எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். France குடியரசுத் தலைவர் தேர்தல் 2027 வேட்பாளர்களாக எதுவா பிலிப், கப்ரியேல் அத்தால் ஆகியோர் முன்னணி வகிக்கின்றனர். France 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் பிரான்சுவா ஒலோந்த் வேட்பாளராக போட்டியிடுவார் என கருத்து வெளியாகி வருகிறது. பிரான்சில் குடியேற்றத்தை 2 ஆண்டுகள் தடை விதிக்க 70% பிரெஞ்சு மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். பிரெஞ்சு ஒத்தேல் தே கிராண்ட் அல்ப்ஸில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருந்து 300 பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஈரானிய புரட்சி காவலர்கள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கும் விடயத்தில் எந்த தடையும் இல்லை என்று பிரெஞ்சு அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். Paris புறநகர் பகுதியில் தங்கச் சங்கிலியை பறித்தெடுக்க மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் இலங்கை தமிழர் ஒருவர் பாதிக்கப்பட்டு கை கால்கள் இயங்க முடியாத நிலையில் உள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
அப்படியே பாருங்கோ, எல்லா ஜூஸும் இருக்கு. இவர் எல்லாத்துக்கும் மிக மிக அவசியமான
விளங்குது.
ஒரிஜினல் France 990 கொக்கா செரி, கொக்கா வனி, கொக்கா சீரோ, கொக்காவிலே ஒரு குடும்பம் இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் 100% கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள 100 பேர், வெளியிலே 70 பேர், 170 பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
சாப்பாடு நல்லா இருக்கு. பர்த்டே கல்யாண வீடு என்ன?
விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். France 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களின் மக்கள் செல்வாக்கு பற்றிய கருத்து கணிப்புகள் வெளியாகின்றன. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் மத்திய அரசியல் கூட்டணியின் பிரதிநிதித்துவத்துக்கான போட்டி ஏற்பட்டுள்ளது. பிரெஞ்சு ஊடகமான BFM டிவிக்காக எலாப் நிறுவனம் கருத்து கணிப்பை மேற்கொண்டுள்ளது. 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் மத்திய அரசியல் கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான போட்டியில் ஒரிசான் கட்சியின் தலைவர் எதுவா பிலிப், ருனேசோன்ஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் கப்ரியேல் அத்தால் ஆகிய இருவரும் முன்னணி வகிப்பார்கள் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஆன்சாம்பிள் கூட்டணிக்கு வாக்களித்த பிரெஞ்சு மக்களிடையே நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் 42% பேர் கப்ரியேல் அத்தாலை ஆதரிக்கின்றனர். 40% பேர் எதுவா பிலிப்பை ஆதரிக்கின்றனர். செபஸ்டியன் லூகோர்னு மூன்றாம் இடத்தில் உள்ளார். இந்த கருத்து கணிப்பு மார்ச் மாதத்தில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்பாகவும் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பாக வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கண்காணிப்பு மத்திய அரசியல் கூட்டணியின் வாக்காளர்களிடையே நடத்தப்பட்டிருக்கிறது. பிரெஞ்சு அரசியலில் மத்திய கூட்டணி என்பது பொதுவாக மிதவாத மற்றும் மத்திய வலது அரசியல் கட்சிகளை உள்ளடக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது.
France 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் பிரான்சுவா ஒலோந்த் போட்டியிடுவார் என்ற கருத்து வெளியாகி வருகிறது. தற்போதைய அரசியல் சூழலில் இடதுசாரி கட்சிகளுக்குள் அவரது பெயர் மீண்டும் முக்கியத்துவம் பெற்று வருகின்றது. குறிப்பாக பார்ட்டி சோசலிஸ்ட் மற்றும் ரஃபேல் குளுக்ஸ்மன் போன்ற மிதவாத இடதுசாரி தலைவர்கள் ஒலந்தின் தலைமையிலான கூட்டணியை ஆதரிக்கின்றனர். ஜான் லுக் மெலோஷோ தலைமையிலான தீவிர இடதுசாரி இயக்கத்திற்கு எதிராக ஒலோந்த் ஒரு மிதவாத இடதுசாரி வேட்பாளராக மாறலாம் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. ஒலோந்த் 2027 தேர்தலில் போட்டியிடுவார் என பலராலும் பேசப்படுகிறது. யோன்லுக் மெலோசோ ஒலோந்தை தனது முக்கிய எதிரியாக கருதுகிறார். இடதுசாரி கட்சிகளுக்குள் பிரதானமாக இரண்டு போக்கு உள்ளது. ஒன்று மெலோசோ தலைமையிலான தீவிர இடதுசாரி, மற்றொன்று ஒலந்த் தலைமையிலான மிதவாத இடதுசாரி. சமூகவாத கட்சி பார்ட்டி சோசலிஸ்ட் ரஃபேல் குளுக்ஸ்மன் ஆகியோர் ஒலந்தின் தலைமையிலான கூட்டணியை ஆதரிக்கின்றனர். தற்போதைய கணிப்புகள் ஒலந்துக்கு 18% ஆதரவு உள்ளது என தெரிவிக்கிறது. இது அவரது அரசியல் மீள் வருகைக்கு சான்றாக உள்ளது. இடதுசாரி கட்சிகளுக்குள் நடைபெறவுள்ள பிரதான தேர்தல் 2027க்கான வேட்பாளரை தீர்மானிக்கும். ஆனால் ஒலந்த் அதில் பங்கேற்க மாட்டார் என்று தெரிய வந்துள்ளது. அவருக்கு பதிலாக சமூகவாத கட்சி மற்றும் குளுக்ஸ்மன் ஆகியோருடன் கூட்டணி அமைக்கும் முயற்சியில் அவர் உள்ளார். ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி தற்பொழுது வலுவாக உள்ளது. இதனால் இடதுசாரி மற்றும் மிதவாத கட்சிகள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஒலந்தின் அரசியல் மீள் வருகை இடதுசாரி கட்சிகளுக்குள் புதிய கூட்டணிகளை உருவாக்கும் முயற்சியாக அமைந்துள்ளது. இதன் மூலம் 2027 தேர்தலில் வலுவான போட்டியை எதிர்கொள்ள முடியும் என்று கருதப்படுகின்றது. இந்த சூழலில் ஒலந்தின் அரசியல் மீள் வருகை மற்றும் அவரது சாத்தியமான வேட்புமனு பிரான்சின் அரசியல் நிலப்பரப்பை மீண்டும் வடிவமைக்கும் முக்கிய காரணியாக அமைய உள்ளதாக கருத்துக்கள் வெளியாகின்றன.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ, விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது உதவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம். காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
ERS Auto உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
ERS Auto 65 ரூ மொரிஸ் பெர்த்தோ 93 120 லா குர்னோவ்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் குடியேற்றத்தை 2 ஆண்டுகள் தடை விதிக்க 70% பிரெஞ்சு மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இது குறித்த கருத்து கணிப்பு 2026 நடத்தப்பட்டது. குறிப்பாக 18 முதல் 24 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் மற்றும் 50 முதல் 64 வயதுக்குட்பட்ட வயதானவர்கள் ஆகிய இரு வயதினரிடையே இந்த யோசனை அதிக ஆதரவை பெற்றுள்ளது. இந்த தகவல் ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸின் செய்தியொன்றில் வெளியாகியுள்ளது. குடியேற்றத்தை 2 அல்லது 3 ஆண்டுகள் தற்காலிகமாக நிறுத்துவது குறித்து 70% பிரெஞ்சு மக்கள் ஆதரவு தெரிவிக்கின்றனர். இந்த யோசனை இளைஞர்கள் மற்றும் வயதானவர்கள் ஆகிய இரு வயதினரிடையே அதிக ஆதரவை பெற்றுள்ளது. இந்த தகவல் 2026 தொடக்கத்தில் வெளியாகியுள்ளது. மேலும் பிரான்சில் குடியேற்றம் மற்றும் குடியுரிமை சட்டங்களில் 2026 புதிய மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்கு புதிய மொழி தேர்வுகள் மற்றும் குடிமை தேர்வுகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரெஞ்சு ஒத்தேல் தே கிராண்ட் அல்ப்ஸில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருந்து 300 பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். பிரெஞ்சு ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள புகழ்பெற்ற விடுதியில் 2 இடங்களில் தீ பிடித்ததால் சுமார் 300 பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டார்கள். தீ விபத்து ஜனவரி 27 செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணி அளவில் தொடங்கியது. இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒத்தேல் தே கிராண்ட் ஆல்ப்ஸ் 5 நட்சத்திர ஹோட்டல் பாதுகாப்பு நடவடிக்கையில் 131 தீயணைப்பு வீரர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தீ விபத்தினால் பாதிக்கப்பட்ட விருந்தினர்கள் வேறு விடுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle. VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. ஈரானிய புரட்சி காவலர்கள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கும் விடயத்தில் எந்த தடையும் இல்லை என்று பிரெஞ்சு அரசின் செய்தி தொடர்பாளர் அறிவித்துள்ளார். ஜனவரி 28 நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் பின்னர் பிரெஞ்சு அரசின் புதிய நிலைப்பாடு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து ஐரோப்பிய நட்பு நாடுகளுடன் ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஈரானிய பாதுகாப்பு மற்றும் நீதித்துறை அதிகாரிகள் மீது புதிய ஐரோப்பிய தடைகள் விதிக்க பிரெஞ்சு அரசு ஆதரவு தெரிவித்துள்ளது. குறிப்பாக ஈரானில் நடைபெற்ற போராட்டங்களில் 6000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்காவை சேர்ந்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் செய்தி முகாமை தெரிவித்திருக்கிறது.
ஈரானில் உள்ள பிரெஞ்சு குடிமக்களின் பாதுகாப்பை அரசு கவனமாக கண்காணித்து வருவதாகவும், குறிப்பாக செசில் கோலர் மற்றும் ஜாக் பெரி ஆகியோர் நவம்பர் மாதத்தில் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் பிரெஞ்சு தூதரகத்தில் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு கோடையில் ஈரானில் அணுசக்தி தளங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களை விட மோசமான தாக்குதலை நடத்தப்போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். Paris புறநகர் பகுதியில் தங்கச் சங்கிலியை பறித்தெடுக்க மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் இலங்கை தமிழர் ஒருவர் பாதிக்கப்பட்டு கை கால்கள் இயங்க முடியாத நிலையில் உள்ளார். அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை பறித்துச் செல்ல 24 வயது இளைஞர் 2 தமிழ் தந்தையர்களை தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் 64 வயதான ஆனந்தன் என்ற நபர் 2 கைகளும் 2 கால்களும் இயங்க முடியாத நிலைக்கு சென்றுள்ளார். தனக்கு மாதக்கணக்கில் 4 உறுப்புகளும் செயலிழந்துள்ளதாக வைத்தியமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஆனந்தன் கூறியுள்ளார். Paris புறநகர் பொபினி நீதிமன்றத்தில் ஜனவரி 27 செவ்வாய்க்கிழமை 24 வயது இளைஞர் மீது விசாரணை நடத்தப்பட்டு 2 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த இளைஞர் செவரான், புளோமெனில் ஆகிய இடங்களில் 2 தமிழ் தந்தையர்களை தாக்கிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். தாக்குதலில் 64 வயதான ஆனந்தன் கடுமையாக காயமடைந்தார். தங்கச்சங்கிலியை பறிக்கும் நோக்கில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலினால் ஆனந்தனின் 4 உறுப்புகளும் மாதக்கணக்கில் செயலிழந்து போனதாக சாட்சியம் அளித்துள்ளார். இந்த சாட்சியம் மனதை உருக்கும் காட்சியாக நீதிமன்றத்தில் அமைந்தது. இந்த தாக்குதல்களில் குற்றம் சாட்டப்பட்ட இளைஞர் அதன் மீதான குற்றச்சாட்டுக்களை மறுத்தாலும் நீதிமன்றம் அவருக்கு கடும் தண்டனை விதித்துள்ளது. இந்த சம்பவம் Paris இல் தமிழ் சமூகத்தை பெரும் அதிர்ச்சியிலும் அச்சத்திலும் ஆழ்த்தியுள்ளது. முதுகெலும்பு, கழுத்து பகுதி என்பனவற்றில் ஏற்பட்ட சேதமே கால், கைகள் என 4 உறுப்புகளும் செயலிழப்புக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.